ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன கதைன்னா, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக தான் ஒரு கதை சொல்ல போகிறேன். என்னென்னா, ஒரு ஊர், அந்த ஊரில் ராமுன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, எல்லாருக்கும் சின்ன சின்ன உதவி செய்து அந்த மக்கள்கிட்டலாம் ரொம்ப நல்ல பேர் வாங்கி வச்சுருப்பார். எல்லாருக்கும் யாருக்காவது என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உதவுவார். அதே பக்கத்து ஊரில் சோமுன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, எல்லாரையும் ஏமாற்றி பொழைப்பார். எப்படியும் நைஸாக பேசி ஏமாற்றிடுவார். அவங்ககிட்டருந்து காசு பிடுங்கிருவார். அதை தடுக்கவே முடியாது. மக்களும் ஈஸியாக ஏமாந்துருவாங்க. அதை வந்து பக்கத்தூர் இருக்க ராமுக்கு தெரியும். ரெண்டு ஊருக்கு நடுவில் ஒரு பெரிய காடு இருக்கும். எல்லாம் அடிக்கடி வியாபாரத்துக்கு போக வர இருக்கிறனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரியும். சரின்ட்டு ராமு சோமு பற்றி கேள்விப்படுவான். இவன் ரொம்ப எல்லாரையும் இப்படி ஏமாற்றி இப்படி காசு பிடுங்கிடுறான் அப்படின்றத கேள்விப்படுவான். எல்லோரும் ரொம்ப சலிச்சுக்குவாங்க. மக்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாது. அப்போ ராமு என்ன பண்ணுவான், கொஞ்சம் புத்திசாலி. சரி, இந்த சோமுக்கு எப்படியும் பாடம் புகட்டணும், இல்லைன்னா எப்படியே விட்டோம்னா இவன் எல்லாரையும் ரொம்ப ஏமாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ராமு என்ன பண்ணுவான், ஒரு யோசித்துட்டு யோசனை வச்சுருப்பான். அப்போ ஒரு நாள் புதன்கிழமையானா அந்த பக்கத்து ஊரில் வந்து சந்தை நடக்கும். அப்போ என்ன பண்ணுவான் ராமு வந்து சந்தைக்கு போயிட்டு வருவான். அப்போ அந்த காட்டுக்குள்ளே வரும்போது சோமு எதேச்சியாக அந்த வழியாக வருவார். அப்போ ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே வரும்போது ராமு என்ன சொல்லுவார், வாங்களேன் எங்கள் வீட்டுக்கு தான் விருந்துக்கு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லுவான். அப்போ ராமு சொல்லுவான், சோமு சொல்லுவான், எப்படி நம்ம ரெண்டு பேரும் க காட்டு வழியாக வந்துகிட்ருக்கோம், எப்படி நீ விருந்து எனக்கு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ ராமு சொல்லுவான், அதனால் என்ன, என் என் கையில் ஒரு முயல் வச்சுருப்பாரு, இந்த முயல்கிட்ட போய் எங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னால் அதையெல்லாம் போய் சொல்லிடும். நம்ம காட்டை கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம காட்டை கிராஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த முயல் போய் சொல்லி ரெடி பண்ணிடுவாங்க எங்கள் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லுவான். சோமுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி முடியும் அப்படி சொல்லிட்டு, அட நீங்கள் வந்து தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவான். சரின்ட்டு முயல்கிட்ட என்ன சொல்லுவான், முயல் அம்மாட்ட போய் ஐயா வ விருந்தாளியை கூட்டிகிட்டு வர்றாங்க, கறி குழம்பு, கோழி ஃப்ரையி, மீன், முட்டை எல்லாம் செஞ்சு வைக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்புவான். சொல்லிவிட்டு என்ன பண்ணுவான், கையில் இருக்கிற முயலை க கீழே விடுவான் காட்டுக்குள்ளே. முயல் என்ன ஆயிரும், காட்டுக்குள்ளே ஓடி போயிடும். அப்புறம் சரின்ட்டு அவங்கெல்லாம் ரொம்ப நேரம் நடந்து காட்டை கிராஸ் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. யார் வீட்டுக்குன்னா ராமு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே தூணில் முயல் ஒன்று கட்டி போட்டிருக்கும். அந்த முயல் கட்டி போட்டிருக்கும். அப்புறம் உள்ளே போனோன்னா அவங்க ஒ ஒய்ஃபு வந்து சொல்லும், ஏங்க முயல் வந்து சொன்னிச்சுங்க, ஐயா விருந்தாளி கூட்டிகிட்டு வர்றாங்க, கறி குழம்பு கோழி வறுவல், மீன், முட்டை எல்லாம் வறுவல் பண்ணி வைக்க சொன்னாங்க அப்படின்னு வந்து சொன்னிச்சுங்க. வெத்தலைப்பாக்கு கூட ரெடியாக இருக்குதுங்க, நீங்கள் போய் கை கழுவிட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு. எல்லாம் அவங்க ஒய்ஃபு சுட சுட பரிமாறும். சோமுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். வாசலில் இருக்க முயலை பார்ப்பான், இலையில இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் பார்ப்பான். சே எப்படி ஆச்சரியமாக இருக்குது, முயல் வந்து சொல்லி நமக்கு விருந்தெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்கும். உடனே சோமு தான் ஏமாற்றி பேர் வழியாச்சே, எப்படியாவது ஏமாற்றி எதையாவது வாங்கிடணும் அப்படின்னு நினைப்பான்ல. சரின்னு விருந்தெல்லாம் சாப்பிட்டு திண்ணையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ராமுக்கிட்ட நைஸாக சொல்லுவான், இந்த முயலை கொஞ்சம் எனக்கு கொடுங்களேன், ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு. உடனே ராமு சொல்வார், இல்லை இல்லை அதை நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் பேசுகிற முயல், அதெல்லாம் நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்வான். அதுக்கென்ன நான் பதினஞ்சாயிரரூபா கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமுக்கு வந்து பதினஞ்சாயிரத்தை கொடுத்துட்டு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு அந்த ரோடு காட்டை கிராஸ் பண்ணி வரும்போது முயலைகிட்ட முயல் முயல் அம்மாட்ட போய் விருந்து சாப்பிட்டனால வெறும் சாதம் ஒரு ரசம் ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும் வச்சா போதும் அப்படின்னு சொல்லுன்ட்டு முயல்கிட்ட சொல்லிவிட்டு முயல் அதே காட்டில் கீழே விடுவான். ராமு எங்கே விட்டானோ அதே இடத்துல இவன் கீழே விடுவான். கீழே விட்டுட்டு வீட்டு அடையாளமும் சொல்லிடுவான், பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்க ஃபஸ்ட்டு வீடு தான் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு முயலைகிட்ட சொல்லிவிட்டு இறக்கி விட்டுருவான். சரின்னு அவன் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கு போவான் சோமு. சோமு போனோன்னா ஒய்ஃபுக்கிட்ட, ஏண்டி முயல் வந்துதா, எல்லாம் சொன்னுச்சா, நான் என்னென்ன ஐட்டம் பண்ண சொன்னேன்னு சொன்னுச்சா அப்படின்னு கேட்பான். அதுக்கு அவங்க ஒய்ஃபு, முயலாவது ஒன்றாவது, நான் தான் இன்றைக்கி சந்தைக்கு போய் முயல் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு குழம்பு வச்சு வச்சுருக்கிறேன், நீங்கள் வாங்க சாப்பிட்லான்னு. உனக்கு பயங்கரமாக கோவம் வரும். அவங்க ஒய்ஃபை அடிச்சுட்டு, என் அறிவு இருக்கா, நான் பதினஞ்சாயிரரூபா போட்டு முயல் வாங்கிட்டு வந்து அமுச்சு விட்டா நீ வந்து அதில் க குழம்பு வச்சுருக்கிறியா அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவான். உடனே அவங்க ஒய்ஃப் இருந்து சொல்லும், ஏங்க உங்களுக்கு என்ன அறிவு இருக்கா, நான் வந்து நான் சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்த முயல் தான், நீங்கள் என்ன முயல் அனுப்பிச்சிங்க அப்படின்னு கோவப்படணும். உனக்கு ஒன்றுமே புரியாது. அப்படியே முழிச்சிட்டு அப்படியே இதாக உக்காந்துருவான். அப்புறம் சரின்ட்டு இங்கே என்ன நடக்கும்னா, ராமு வீட்டில் அவங்க ஒய்ஃப் கேட்கும், ஏங்க எப்படிங்க இப்படிலாம் ராமுட்ட அவங்க ஒய்ஃப் கேட்கும், ஏங்க இப்போ சோமுக்கு தெரிஞ்சிருக்கும்ல உண்மை அப்படின்வான். ஆமாம் ஆமாம், அவன் எப்படி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அவன் எல்லாரையும் ஏமாத்துறான்ல, அதனால் அவன் பேசாமல் தான் இருந்தாகணுன்ட்டு சோமு கொடுத்த பதினஞ்சாயிரத்தையும் அவங்க ஊரில் யாரெல்லாம் ஏமாத்தணுனோ அவங்களுக்கெல்லாம் இந்த காசெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவான். அப்போ அதில் ஒருத்தர் கேட்பார், எப்படிங்க நீங்கள் சோமுவை இவ்வளோ ஈஸியாக ஏமாத்துனீங்க அப்படின்வான். அப்போ ராமு சொல்லுவார், நான் ரெண்டு முயல் வாங்கிட்டு வந்தேன், அந்த ஒரு முயலை தான் வந்து காட்டில் வந்து சோமுக்கு முன்னாடி விட்டேன், அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ஒரு முயலை வந்து திண்ணையில் க கயிறு போட்டு கட்டி வச்சிட்டேன். எங்கள் ஒய்ஃபுக்கிட்டே என்னென்ன மெனு செய்யணும் அப்படின்றது, கறி குழம்பு, கோழி வறுவல், மீன் முட்டையெல்லாம் செய்யணுன்ட்டு நான் ஏற்கனவே எங்கள் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லி வச்சிட்டேன். ஆக்சுவலாக அந்த காட்டுக்குள்ளே ஓடின முயல் ஓ நான் விட்டது ஓடி போயிடுச்சு. அதே மாதிரி இந்த மு வீட்டில் இருந்த முயல் வந்து நான் கட்டி போட்டு போனது. ஆக்சுவலாக ரெண்டு முயல். முயலாவது பேசுகிறதாவது, அவன் வந்து எல்லாரையும் ஏமாற்றுவான். அவனை வந்து ஏமாற்றி அதோட இது எப்படி இருக்கும், ஏமாற்றினா எப்படி இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக தான், அவனுக்கு பாடம் புகட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடினேன். நம்ம ஊரில் யாரெல்லாம் அவன் ஏமாற்றினானோ அவன் அந்த காசெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னா மக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் ஆகிடும். பரவாயில்ல, ராமு வந்து tit for tat, மற்றவங்க ஏமாற்றினா எப்படி இருக்கும் அப்படின்றத அவனுக்கு பு புரிய வச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பேசிக்குவாங்க. நம்ம இந்த கதை மூலமாக என்ன தெரிஞ்சுக்க வரோன்னா, மற்றவங்கள ஏமாற்றினா நம்ம ஒரு நாளைக்கு ஏமாந்து போவோம். அது இல்லாமல் அதுவும் இல்லாமல் வையகத்தில் பார்த்தீங்கன்னா வல்லவனுக்கு வல்லவன் உண்டு அப்படின்றதையும் இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் யாரையும் ஏமாற்றாமல் வாழணும் அப்படின்றதையும் கற்றுக்குறோம். அதனால் மற்றவங்க வந்து நம் மற்றவங்ககிட்ட கெட்ட பேர் தான் வரும். இதே வந்து நல்ல முறையில் மற்றவங்களுக்கு உதவி வாழ்ந்தோம்னா எல்லோரும் நம்மளை பாராட்டுவாங்க, நம்மளை எல்லோரும் விரும்புவாங்க. அப் அது அதை தான் இந்த கதை மூலமாக, ராமு சோமு கதை மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். Thank you viewers.